சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் No.1 சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
இயக்குனர் தியாகராஜன் டைரக்ஷனில் நம்ம Vijay Sethupathi Samantha first time பேரப்பாய் நடிச்சிருக்க திரைப்படம் சூப்பர் டீலக்ஸ். இந்த படத்தில் ரம்யா கிருஷ்ணன், காயத்ரி, அதுக்கப்புறமா ஃபஹத் ஃபாசில் ஒரு இம்பார்ட்டண்டான கேரக்டர் பண்ணுறாங்க. இந்த படத்தில் நம்ம விஜய் சேதுபதி ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக ஒரு திருநங்கையாக நடிக்கிறாரு. இந்த படத்துடைய ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து ஆல்ரெடி ஃபோட்டோஸ்லாம் லீக் ஆகி இந்த படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன் ரொம்பவே அதிகமாக இருந்தது அப்படின்னே சொல்லலாம். இந்த படத்துடைய ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணி பல மாதங்கள் ஆகியும் இந்த படத்தை பற்றி எந்த ஒரு அப்டேட்டுமே வராமல் இருந்தது. இந்த சமயத்தில் இந்த சூப்பர் டீலக்ஸ் படத்துடைய அஃபிஷியல் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை நம்ம விஜய் சேதுபதியை அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இதோ எனக்கு ரொம்ப பிடிச்ச டேரக்டர் தியாகராஜனோட சூப்பர் டீலக்ஸ் படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் அப்படின்ற மாதிரி கமெண்ட் பண்ணி அந்த போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி சமந்தாவும் just adding all this Twitter handle give me a hi dream team அப்படின்ற மாதிரி போஸ்ட் பண்ணி this wait will be worth it அப்படின்ற மாதிரி அவங்களும் இந்த போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்டரை பார்க்கும்போது நம்ம விஜய் சேதுபதி, அதுக்கப்புறமா ரம்யா கிருஷ்ணன், சமந்தா, காயத்ரி, ஃபகத் ஃபாசில் அப்படின்னு சொல்லி எல்லா இம்பார்ட்டண்டான கேரக்டரும் இதிலே கொண்டு வந்திருக்காங்க. ஆல்ரெடி நம்ம விஜய் சேதுபதி நடிப்பில் செக்கச்சவந்த வானம், அதுக்கப்புறமா 96 அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு திரைப்படமே தற்போது தியேட்டர்களில் ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் நம்ம விஜய் சேதுபதி ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய எக்ஸைட்மெண்ட் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போ நீங்கள் இந்த ஃபர்ஸ்ட் லுக்கை பார்த்துட்டீங்களா? இந்த ஃபர்ஸ்ட் லுக் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் நம்ம விஜய் சேதுபதியுடைய இந்த கெட்டப் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.